Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சாம்பார் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பு சாம்பாருங்க. இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்கும். ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணலாம். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேங்க. அதுக்கு முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் 1/2 கப் பாசி பருப்பை வந்து தண்ணியில் அலசிட்டு ஒரு 30 நிமிஷம் ஊற வச்சு அதை ஆட் பண்ணிக்கலாம். 7 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். 8 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிங்க. பொடியாக நறுக்கின இஞ்சி 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. பருப்பு சேர்க்குறதுனால இஞ்சி பூண்டு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் உடம்புக்கு. 4 பச்சை மிளகாய் காரத்திற்காக, 2 தக்காளி, கருவேப்பிலை இலைகள் தேவையான அளவு சேர்த்து மஞ்சத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்குங்க. கொத்தமல்லி தூள் 1/2 டீஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையெல்லாம் சேர்த்து நல்லா குக்கரில் குழைவாக வேக வச்சு எடுக்கணுங்க. அதனால் இது தண்ணி நிறையா அந்த பருப்பு மூழ்கி மேலே இருக்கிற அளவுக்கு தண்ணி நிறையா ஊற்றிக்கிங்க. தாராளமாக ஒரு 5 விசில் விட்டு எடுக்கணும். அப்போ தான் நல்லா குழைவாக வெந்து வருங்க. அப்போ தான் நமக்கு சாம்பாரும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க குக்கரை கேஸ்கட் விசில் போட்டு மூடி வச்சுக்கலாங்க. மூடிட்டு ஒரு 5 விசில் விட்டு நல்லா குழைவாக பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஏர் நல்லா ரிலீஸ் ஆகணும். இப்போ 5 விசில் வந்துருச்சு. விசிலை கழட்டிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு வாங்க. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக குழைவாக வெந்து வந்திருக்குங்க. இந்த டயத்தில் நீங்கள் கரண்டியால் இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மசிக்கிற கரண்டி வச்சிங்கன்னா மசிச்சு விட்டுக்கலாங்க. இதே மாதிரி நல்லா மசிச்சு வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இந்த சாம்பாரை வந்து தாளிச்சிடலாம். வாங்க இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணலில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடான பிறகு கடுகு உளுத்தம்பருப்பு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. ஜீரகம் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா பொரிய விடுங்க. இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் பொரிஞ்ச பிறகு 2 பட்டை மிளகா கிள்ளி ஆட் பண்ணிக்கிங்க. அதாவது காஞ்ச மிளகா ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விடுங்க. கருவேப்பிலை இலைகள் சிறிதளவு ஆட் பண்ணிக்கிங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு 4-5 பூண்டு பல்லை வந்து இந்த மாதிரி இடிக்கல்ல தட்டி ஆட் பண்ணிக்கலாம். வாசனையாக இருக்குங்க இந்த மாதிரி தாளிக்கிறப்ப. இப்போ பூண்டு நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம முன்னாடி ஒரு 8 சின்ன வெங்காயம் சேர்த்தோம். இதில் ஒரு 3 சின்ன வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. அந்த வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரை வதக்கிக்கலாங்க. அது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சாம்பாருங்கிறதுனால பெருங்காயத்தூள் போட்டால் நமக்கு நல்லா ஜீரணமாகும். கருவேப்பிலை இலைகள் சிறிதளவு ஆட் பண்ணிக்கிங்க. இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தாளிப்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த தாளிப்பில் நம்ம மசிச்சு வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணியில் அலசி விட்டுக்கலாங்க. ரொம்ப திக்காக இருக்க வேணாம், ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேணாங்க, மீடியமாக இருக்கணும். இப்போ தண்ணி ஊற்றின பிறகு கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணியாச்சுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ பாருங்கள், ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நமக்கு சாம்பார் வந்து டிஃபன் சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கொதி வந்த பிறகு மேலே கொஞ்சம் கொத்தமல்லிகளை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணோன்னா நமக்கு சூப்பரான சுவையான டிபன் சாம்பார் தயாராகிடுச்சுங்க. பாசிப்பருப்பு போட்ட டிபன் சாம்பார். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சாம்பார் செஞ்சு இட்லி, தோசை, பொங்கலுக்கெலாம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.